என்ன ஆனந்த், ரொம்ப நேரமாச்சு, இன்னும் ஆஃபீஸ் டென்ஷன்ல இருக்கியா?
ஹே பிரியா, வா. டென்ஷன்லாம் இல்ல, ஆனா ஏனோ தெரியல, வேலைக்கே ஒரு மோட்டிவேஷன் இல்லாம போச்சு. ஏதோ போறோம் வர்றோம்னு இருக்கு.
கரெக்டா சொன்ன. நான் கூட நேத்து இத பத்தி தான் படிச்சிட்டு இருந்தேன். நம்ம செய்யற வேலையில நம்ம ஒரு ராக் ஸ்டார் மாதிரி இருக்கணுமா.
ராக் ஸ்டாரா? ஆஃபீஸ்லயா? கிட்டாரெல்லாம் தூக்கிட்டு போக சொல்றியா?
<laughs> இல்ல ஆனந்த், அப்படி கிடையாது. நம்ம வேலையை ஏனோ தானோன்னு செய்யாம நம்மளோட முழு திறமையையும் முழு ஈடுபாட்டையும் காட்டி செய்யணுமா.
ஓ, ஃபுல் இன்வால்மெண்ட்டா?
ஆமா, அப்படி செய்யறது அந்த கம்பெனிக்கு மட்டும் நல்லதில்ல, அது நமக்கே நாம கொடுத்துக்கிற ஒரு பரிசு மாதிரி. நம்ம மேலேயே நமக்கு ஒரு மரியாதை வரும், வாழ்க்கை கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா மாறும்.
ம், இது நல்லா இருக்கு. நிஜம்தான், நம்ம வேலையை நாமளே மதிக்கலன்னா அப்புறம் எப்படி? இதுக்கு நீ பெரிய மேனேஜரா இருக்கணும்னு கூட அவசியம் இல்ல.
எக்ஸாக்ட்லி. ஒருத்தர் தெருவை கூட்டுறவரா இருந்தா கூட மைக்கேலாஞ்சலோ ஓவியம் வரையன மாதிரி, பீத்தோவன் மியூசிக் கம்போஸ் பண்ற மாதிரி அவரோட வேலையை செய்யணுமா.
வாவ், சூப்பர் உதாரணம். நம்ம ஊர்ல ஒரு டீ மாஸ்டர் இருக்காரு. அவர் அந்த டீ போடுற ஸ்டைலை பார்க்கவே கூட்டம் வரும். அவர் அவரோட வேலையில ஒரு ராக் ஸ்டார் தான்.
அதே பாயிண்ட் தான். இதுல இன்னொரு விஷயமும் இருந்துச்சு. நம்ம வாழ்க்கைய நம்மளோட ஒவ்வொரு நாளும் தான் உருவாக்குதாம்.
புரியலையே.
அதாவது your days are your life in மினியேச்சர்னு சொன்னாங்க. நம்ம நாட்கள் தான் நம்ம வாழ்க்கையோட ஒரு சின்ன மாடல். நம்ம இன்னைக்கு என்ன செய்யறோமோ அதுதான் நம்ம எதிர்காலத்தை உருவாக்குது.
ஓ, சின்ன சின்ன விஷயங்கள்.
ஆமா, நாம இன்னைக்கு என்ன யோசிக்கிறோம், என்ன சாப்பிடுறோம், என்ன சின்ன நடவடிக்கை எடுக்கிறோம், இது எல்லாம் சேர்ந்துதான் நம்ம தலைவிதியையே மாத்துதாம். இன்னைக்கு ஒரு நாள் தானே அப்படின்னு எந்த நாளையும் சாதாரணமா நினைக்க கூடாதாம்.
கரெக்ட். தினமும் கொஞ்சமா எக்ஸசைஸ் பண்ணா ஒரு மாசத்துல பெரிய வித்தியாசம் தெரியுது. அதே மாதிரி தான் இதுவும். சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் தான் பெரிய இடத்துக்கு கூட்டிட்டு போகும்.
இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் யோசிக்கணும்னா நம்ம நிறைய படிக்கணும் ஆனந்த்.
ஹஹா, மறுபடியும் படிக்கிற விஷயத்துக்கே வந்துட்ட.
பின்ன படிக்கிறது எவ்ளோ முக்கியம் தெரியுமா? ஒரு நல்ல புத்தகத்தை படிக்கிறது அந்த புத்தகத்தை எழுதின ஆள் கூட உட்கார்ந்து காஃபி குடிச்சிட்டே பேசுற மாதிரி.
ஹேய், இது செம்மையா இருக்கே.
ஆமா, நீ இன்னைக்கு ராத்திரி காந்தியோட சத்திய சோதனை படிச்சா நீ காந்தி கூட பேசிட்டு இருக்க மாதிரி. அவர் எப்படி யோசிச்சாருன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம மூளை அப்படி ஸ்ட்ரெச் ஆகும்.
உண்மைதான். எங்க அப்பா சொல்வாரு, சாப்பாட்டு செலவை குறைச்சிக்கோ, ஆனா நல்ல புத்தகம் வாங்க யோசிக்கவே யோசிக்காதான்னு.
பாத்தியா, லீட் பண்ணணும்னு ஆசைப்பட்டா நம்ம நிறைய ரீட் பண்ணி ஆகணும்.
எல்லாம் சரிதான் பிரியா. ஆனா இந்த மாதிரி புதுசா முயற்சி பண்றது, ரிஸ்க் எடுக்கிறது, இதுக்கெல்லாம் பயமா இருக்குமே. தோத்து போயிட்டா?
ஆ, இதுதான் கடைசி point. Get some skin in the கேம்னு சொல்லுவாங்க. அதாவது ரிஸ்க் எடுக்க பழகிக்கணும்.
நம்மளாளுங்க கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வரமாட்டாங்களே.
அதான் தப்பு. தோல்வி என்னது வெற்றிக்கு நாம குடுக்கற விலை மாதிரி. ஜெயிக்கணும்னா நம்ம சேஃப் ஜோன்ல இருந்து வெளில வந்தே ஆகணும்.
ஐன்ஸ்டீன் சொன்ன மாதிரி ஒரே விஷயத்தையே திரும்ப திரும்ப செஞ்சுட்டு வேற ரிசல்ட் வரணும்னு எதிர்பார்க்கறது முட்டாள்தனம்.
சூப்பர். உண்மையான ரிஸ்க் எது தெரியுமா? வாழ்க்கையில எந்த ரிஸ்க்கும் எடுக்காம அப்படியே வாழ்ந்து முடிக்கிறது தான். இருபது வருஷம் கழிச்சு அன்னைக்கே அதை செஞ்சிருக்கலாமோன்னு நம்ம வருத்தப்படக்கூடாதாம்.
போதுமடி சாமி, செம மோட்டிவேஷன் கொடுத்துட்ட. நாளைக்கு ஆபீஸ்ல என்னோட வேலையில நான் தான் ராக் ஸ்டார்.
அது கிளம்பு, போய் வேலைய பாப்போம்.